ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பொன்னாங்கண்ணி பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு அடுப்பில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக சின்ன வெங்காயமும் 2 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். அது நல்லா வதங்கினோடனே உப்பு சேர்த்துட்டு இப்போ கீரையை நல்லா கழுவிட்டு அலசி வச்சுக்கலாம். இந்த கீரை ரொம்ப நல்லது. இதில் கால்சியம், இரும்பு சத்து எல்லாமே இருக்குது. இது வந்து கண்டிப்பாக குழந்தைங்க சாப்பிட்ணும். இப்போ சின்ன வயசுலேயே குழந்தைங்கள்லாம் கண்ணாடி போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கீரையை தொடர்ந்து ஒரு மாதம் சாப்பிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக கண்ணாடியே தேவையில்லை. அந்தளவுக்கு இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது. இதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் நிலக்கடலையை கொஞ்சமாக சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கீரை நல்லா வதங்கணும். இப்போ கீரை நல்லா சுண்டி வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச நிலக்கடலையை சேர்த்துக்கலாம். நிலக்கடலையும் அவ்வளோ சத்து இருக்குது. இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். நிலக்கடலை சேர்க்குறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் கீரை. எல்லா கீரையிலையுமே சேர்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.